நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு ஸ்பெஷல் ஆடி மாத ஸ்பெஷல். ஆடி மாதம் என்றாலே நமக்கு அம்மன் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒரு அம்மன் அருளக்கூடிய தலங்கள் நாலைந்து தலங்களை பார்க்கலாம். அதில் முதல் நம்ம எடுத்துக்கிறது திருக்கருகாவூர். இந்த திருக்கருகாவூர் கும்பகோணம் வழியாக, அதாவது கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் மலட்டூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து வெகு அருகாமையில் இருக்கக்கூடியது. வேறு வழி சொல்லணுன்னா பாபநாசத்துலேருந்தும் இந்த ஊருக்கு திருக்கருகாவூருக்கு நிறைய வழித்தடங்கள், பஸ்ஸு நிறைய இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஊரில் விசேஷம் இறைவன் அம்மன் தான் ரொம்ப விசேஷம். கர்ப்பபுரீஸ்வரர், முல்லைவனநாதர் என்று அழைக்கக்கூடியவர், கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மன். அதாவது இறைவி கர்ப்ப ரக்ஷாம்பிகை கர்ப்பத்தை காத்து அருளக்கூடியவள். ஒரு சின்ன கதை. நிருத்துவ முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர். அவர் இந்த வெண்ணாத்தங்கரையில் தன்னுடைய மனைவியோட வசித்து வருகிறார். அந்த மாதிரி இருக்க சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் மனைவி கர்ப்பமாக இருக்கா. கர்ப்பமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அவர்களால் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது யாராவது வந்தால். அந்த சமயத்தில் ஊர்த்வ மகரிஷி அப்படின்னு ஒருத்தர், அந்த காலத்து மகரிஷிகள்லாம் அதிகம் இல்லையா, அந்த சைடு வரார். அந்த சைடு வரச்சே இவர் வீட்டுக்குள்ளே வரார். அந்த சமயத்தில் அந்த மனைவி அந்த ஊர்த்வ மகரிஷியை கவனிக்கலை. அவளுடைய இயலாமை கவனிக்காமல் உள்ளே போயிடுறா. அசைந்து அசைந்து நடந்து உள்ளே சென்று விடுகிறாள். நிறை மாத கர்ப்பிணி அப்படிங்கிறதுனால தன்னை வந்து இவள் ஏளனம் செய்து விடுகிறாள், இகழ்ச்சிப்படுத்துகிறாள் அப்படின்னு நினச்சிட்டார் அந்த ஊர்த்வ மகரிஷி. மகரிஷி அப்படின்னாலே முனின்னு தான் பேர் உண்டு, முனிவன் அப்படின்னுட்டு. அதனால் என்ன பண்ணிட்டு கோபம் வந்துடுறது அவருக்கு. கோபம் வந்த உடனே, நீ உன்னுடைய கர்ப்பம் இருக்கிறதுனால தானே என்னை நீ கவனிக்கவில்லை, அதனால் கர்ப்பம் கலந்து போக கடவுது அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்றார். இந்த சாபத்தை கொடுக்கச்சே அந்த நிருத்துவ முனிவருக்கு வந்து இது காதில் கேட்கறது. ஆஹா, என்னமோ யாரோ ஒருத்தர் சொல்கிற, அவர் உள்ளே இருக்கார், வெளில வந்து பார்க்குறார். இந்த மாதிரி இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுறது. மன்னிப்பு கேட்குறார், தெரியாமல் நடந்துருத்து இது அப்படின்னுட்டு. உடனே அதற்கு அவர், ஆஹா நாமளும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம் போல் இருக்கே அப்படின்னு அவருக்கு தோன்றுறது. தோன்றின உடனே அவர் சொல்கிறார், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ரொம்ப விசேஷமான அம்மன், கர்ப்ப ரக்ஷாம்பிகை அப்படின்னு, அவளை சென்று வழிபட்டீர்களானால் நீங்கள் வந்து இந்த கர்ப்பம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். அதே மாதிரி இந்த இடத்துல கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மனை வந்து அவர்கள் நிருத்துவன் முனிவரும் அவருடைய மனைவியும் வழிபட்டதாக கதைகள் உண்டு. அது மட்டுமல்ல, யாருக்கு கர்ப்பம் ரிலேட்டடாக எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்றாலும் இந்த அம்மனை வேண்டிக் கொண்டோமேயானால் நிச்சயமாக நல்லவாடியாக நமக்கு சுகப்பிரசவமும் குழந்தை பிறப்பும் அமைந்திருக்கிறது. அதுவும் இந்த ஆடி மாதத்துல இது ரொம்ப விசேஷம். அம்மன் அருளக்கூடிய மார்கழி மாதம், ஆடி மாதங்கள் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சுவாமி திருமேனியில அந்த முல்லை வனநாதர் அப்படின்னு பேர். அந்த காலத்தில் முல்லை வனமாக தான் இருந்தது அது. இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், அந்த முன்ன முல்லைக்குடி சொற்றின அந்த வடு இன்றைக்கும் அவருக்கு இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இந்த அம்பாளை வந்து நெய்யால நெய் தீபமிட்டு வணங்கி வந்தோமையானால், நெய் தீபமிட்டு வணங்கி வருதல், அல்லது அந்த அம்பாளுக்கு நெய் சமர்ப்பித்து அந்த நெய்யை நாம் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து அந்த நெய்யை உண்டு அல்லது உடலில் த அந்த வயிற்றில் தடவி வருதல் நிச்சயமாக கர்ப்பத்தை காக்கக்கூடியதாக மக்கள் வழிபடுகிறார்கள். இன்னொரு பெரிய விசேஷம் என்னென்னா, அமாவாசை அன்னைக்கு பூஜை பண்ணி இந்த அம்மனை நாம் வணங்கி வந்தோமேயானால் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும், குழந்தை சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் தீர்த்து வைக்கப்படும் என்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. அது மட்டுமல்ல, இது உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. பலர் இதனால் பயன் பெற்றவர்கள் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நமக்கும் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் ஒரு தரம் திருக்கருகாவூர் சென்று கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனிடம் வேண்டி வந்தோமையானால் அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.